வணக்கம் நண்பர்களே. பிடித்த வில்லன் நடிகர்கள், அதாவது வில்லன் நடிகர்கள் ஏகப்பட்ட வில்லன் நடிகர்கள் தமிழில் வந்து போயிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1980லேருந்து 2021 வரைக்கும் மக்களுக்கு பிடித்த வில்லன் நடிகர்கள் யாரெல்லாம், அதாவது மக்களுக்கு பிடித்த வில்லன் நடிகர்னால் அந்த வருஷத்தில் நடித்த நடிகர்கள்னு எடுக்கலை, ஆரம்பத்திலேருந்து உள்ள வில்லன் நடிகர்கள் அதிகமாக, அதாவது வில்லன் நடிகர்னால் யார் ஞாபகத்துக்கு வருவாங்க, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு 1980 12 மாதமும், அதாவது ஒவ்வொரு வருஷமும் 12 மாதமும், 80லேருந்து 2021 வரைக்கும் 12 மாதமும், அதாவது பிடித்த நடிகர்கள் யார் யார், எத்தனை, அதாவது ஒவ்வொரு நடிகருக்கும் அதிகமாக யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு சர்வே. இது வந்து ஒரு சினிமா பத்திரிக்கை வந்து மாதம் மாதம் எடுத்த சர்வேயின் அடிப்படையில் அதை இது பண்ணியிருக்கிறோம். அதை வந்து கன்சால்டேட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை பார்க்கலாம், யாருக்கு அதிக மாசம் இருக்குது, யார் எந்த வில்லன் நடிகரை அதிகமாக பிடிச்சிருக்குது. அது வந்து வருஷ வருஷங்கள் மாறுபட்டிருக்கும், அது வருஷம் மாறி இருக்கும், மாதம் மாதம் கூட சில நடிகர்கள் மாறுபட்டிருக்கும். அது யார் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 1980லேருந்து 1991 வரைக்கும் ஒரு 11 வருஷம் மக்களுக்கு பிடித்த வில்லன் நடிகராக இருந்தது எம்என் நம்பியார் தான். எம்என் நம்பியாரோட உடல் மொழி, அவரோட பேச்சு ஸ்டைலு எல்லாமே, அவரோட டைலாக் டெலிவரி எல்லாமே எல்லா மக்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த வில்லனாக அவர் இருந்திருக்கிறாரு. பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட்டில் நிறைய வில்லன்கள் இருந்திருக்காங்க அந்த பீரியடில். பார்த்திங்கன்னா மலேசியா வாசுதேவன், செந்தாமரை, சத்யராஜ், நாகேஷ், நாசர், radharavi, அது அப்படி வரிசையாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. இருந்தால் கூட 11 வருஷமாக இவர் தான் நம்பர் 1ல் இருந்திருக்கிறாரு. வில்லன் அப்படின்னாலே எம்என் நம்பியார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அவர் பாப்புலர்.
என்னுடைய வீரத்தில் பாறையோடு பனிக்கட்டி போரிட வரவில்லை.
என்ன செய்யும் தெரியுமா?
I know how to teach me a lesson.
இருந்தவர் வந்து நடிகர் radharavi. இவர் வந்து ஜனவரி 1992லேருந்து 96 வரை ஒரு 4 வருஷம் இவர் தான் ஃபேவரட் வில்லனாக இருந்தார். கிட்டத்தட்ட அவரோட அந்த காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய வில்லன் நடிகர்கள் இருந்திருப்பாங்க. எம்என் நம்பியார், நாசர், மனோகர், வரிசையாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. ராஜன் பி தேவ், செந்தாமரை இப்படி இருந்திருக்காங்க. இருந்தால் கூட இவருக்கு அமைஞ்ச நிறைய படங்கள், அருமையான படங்கள், அவருக்கு பேர் சொல்கிற மாதிரியான படங்களில் டாப்பில் இருந்தார். அதில் அண்ணாமலை, முத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிரட்டியிருப்பார். அதில் மேக்சிமம் வந்து radharavi rajinikanth கூட, விஜயகாந்த் கூட தான் அதிகமாக நடிச்சிருப்பார்.
இந்த வேலை என் தலைக்கு ரொம்ப குறைச்சல்.
அடுத்த டாப் வில்லன் Raghuvaran, மிரட்டல் வில்லன் ரகுவரன். இவர் 1996லேருந்து 2004 வரைக்கும் ஒரு 8 வருஷம் இவர் தான் வந்து ஃபேவரட் வில்லனாக இருந்தார். யாரை கேட்டாலும் எனக்கு பிடித்த வில்லன் யாருன்னா ரகுவரன் சொல்கிற அளவுக்கு மிரட்டல் வில்லனாக இருந்தார். அந்த அளவுக்கு அவருக்கு அமைந்த படங்களும் அப்படி இருந்துச்சு. ஒவ்வொரு படங்களும் பார்த்திங்கன்னா புரியாத புதிர், பாட்ஷா, சிவா அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படங்களும் அருமையான படங்களாக இருந்தது. அதுவும் பாட்ஷாவில் மார்க் ஆண்டனின்னு ஒரு கேரக்டரில் ரொம்ப ரொம்ப அருமையாக அழகாக பண்ணியிருப்பார். தொட்டாச்சினிங்கின்னு ஒரு படம், அது வந்து நெகட்டிவ் ஹீரோவாக அவர் தான் ஹீரோ, அவர் தான் வில்லனுங்கிற மாதிரி ஒரு அருமையான நடிப்பு. அந்த அளவுக்கு யாரும் நடிக்க முடியாத அளவுக்குங்கிற நடிப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா முதல்வனில் ஒரு முதலமைச்சராக ரொம்ப அருமையான நடிப்பு, அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பார். இவரோட இந்த வளர்ச்சிக்கு, இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு காரணம் அவரோட தனித்துவமான நடிப்பு, அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட டயலாக் டெலிவரி எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் காதலன், அருணாச்சலம், முத்து இப்படி நடித்த எல்லா படங்களையும் அருமையாக நடித்து அட்டகாசமாக ஸ்கோர் பண்ணியிருப்பார்.
Minister. The fundamental rights are enriched in the Constitution and
yo, English எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா?
I know, man. I know.
அடுத்து நம்ம பார்க்க போகிற டாப் வில்லன் பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜ் பார்த்திங்கன்னா தமிழில் டூயட் படத்தின் மூலமாக, அதாவது பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். ரொம்ப வித்தியாசமான, இது வரைக்கும் இருந்த வில்லன்களே ரொம்ப வித்தியாசமானவர், மிக நடிப்பு திறமை உள்ளவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா டூயட்டுக்கு அப்புறம் ஆசை, ஐயா, கில்லி, அந்தப்புறம் இப்படி வரிசையாக படங்கள் வந்து ரொம்ப அருமையான படங்கள். ஒன்று ஒன்றும் அவரோட கேரக்டர் சொல்லும்படியான படங்கள். ஒரு படத்துக்கு போயிட்டு வந்தாலே அவர் பேர் சொல்லும்படியான நடிப்பு அவர்கிட்ட இருக்கும். வில்லன் மட்டும் இல்லாமல் குணச்சித்திர வேடம், ஹீரோ வேடம் எல்லாமே நடிச்சிருக்கிறாரு. இருந்தால் கூட அவரோட சிறப்பு வில்லன் நடிப்பு தான். அவ்வளவு யதார்த்தமான அருமையான ஒரு நடிப்பு, எல்லா மொழியிலையும் நடிச்சிருக்கிறார் அவர்.
மாமா, ஒரு 10 பேர் அருவாளோட அந்த தெருவுக்குள்ள ஓட சொல்லு. எதுக்கு மாமா? ஓட சொல்லு. பெத்திருக்கேன், அத பாரு, 6 புள்ளைங்க, ஒருத்த விட்டா ஒருத்த விட்டுவாயா அந்த ஐயாவை.
அடுத்து ஃபேவரட் வில்லன் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் 2011 ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் ஃபேவரட் வில்லன் லிஸ்ட்டில் இருந்தார்.
சிங்காரம் முன்னாடியும் மருதமலை கோவில்ல மாலை மாத்தி தாலி கட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
நம்பர் 1 நீ இல்ல.
11 ஏப்ரல்லேருந்து அந்த வருஷம் ஃபுல்லாக, அதாவது 2011 வருஷம் ஃபுல்லாக திரும்பவும் பிரகாஷ்ராஜ் தான் ஃபேவரட் வில்லனாக இருந்தார். அடுத்து அல்டிமேட் ஸ்டார் அஜித். இவர் 2012லேருந்து 2015 வரைக்கும் ஃபேவரட் வில்லனாக இருந்தார். இவர் வாலி படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். அப்புறம் மங்காத்தாவிலையும் நெகட்டிவ் ஹீரோ தான், கிட்டத்தட்ட வில்லன் தான். ரெண்டு படத்துலையுமே வந்து வில்லன் நடிப்பில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். அதுவும் பர்டிகுலராக அந்த வாலி படத்தில் வாய் பேச முடியாத காது கேட்காத அந்த கேரக்டரில் ரொம்ப ரொம்ப அருமையாக அழகாக நடிச்சிருப்பார். இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேரோட ஃபேவரட் வில்லன் கேரக்டர் வந்து அந்த வாலி படத்தில் உள்ள கேரக்டர் தான்.
This is my game. இதை எங்க ஆரம்பிக்கணும், எப்ப ஆரம்பிக்கணும், எப்ப முடிக்கணுங்கிறத நான் தான்டா சொல்லணும்.
அடுத்த ஃபேவரட் வில்லன் அரவிந்த் சாமி. எத்தனை படங்கள் ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் வில்லனாக நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதாவது தனியொருவன் படத்தில் சித்தார்த் அபிமன்யு அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருப்பார். அந்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான நடிப்பு. நிறைய பேரோட ஃபேவரட் வில்லனாக மாறிட்டார். அதாவது பார்த்திங்கன்னா 2016 ஸ்டார்டிங்லேருந்து 2021 ஸ்டார்டிங் வரைக்கும் இவர் தான் நிறைய பேரோட ஃபேவரட் வில்லனாக இருந்திருக்கிறாரு. அவ்வளோ ஒரு அற்புதமான நடிப்பு. வில்லன் நடிப்புலே அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை உருவாக்கிட்டார். அதே போல் போகன் படத்துலையும் வில்லன் நடிச்சிருப்பார். அந்த படத்துலையும் ஜெயம் ரவி தான் ஹீரோவாக நடிச்சிருப்பார். போகன் படத்துலையும் ஒரு அருமையான வில்லன் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
டெல்லிக்கு கூட போக விடாம பண்ணி போடுறேன்.
அடுத்த ஃபேவரட் வில்லன் விஜய் சேதுபதி. 2021 ஜூலையிலேருந்து அந்த வருஷம் ஃபுல்லாக அவர் தான் ஃபேவரட் வில்லனாக இருந்தார்.
உங்களுக்கு காசுக்கும் விசுவாசத்துக்குமான வித்தியாசம் இதெல்லாம் வேணாம். உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் தரேன். முடிஞ்சா என்னை கொன்னுட்டு.
இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.